அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். தொடர்ந்து நான் அந்த சாவித்திரி தேவி என்றதை பற்றி பேசுகிறேன். ஆனால் அது நானாக சொன்னதில்லை. இந்த 11வது நாள் 11வது நாள் போயிட்டு அந்த பிள்ளையாருக்கு பண்ணதுனால, அதுவும் அரச மரமும் வன்னி மரமும் சேர்ந்து வளர்ந்துருக்கிற இடத்துல இருக்கிற பிள்ளையார் அங்கன்றதுனால, அது 11 ரூபாய் பிள்ளையார்னே அதுக்கு பேருன்றதுனால, அந்த ஒரு முறை அப்பப்போ போய் 11 முறை பண்ணுறது இல்லாமல் தொடர்ந்து 6 11 வர வரைக்கும் பண்ணதுனால பிரபஞ்சத்தினுடைய கனெக்ஷன் எனக்கு கிடச்சிருக்கு. அதுதான் கடைசி ஃபைனல் டே அன்றைக்கி அந்த சாவித்திரி தேவியை எனக்கு சூட்சுமமாக வீட்டில் 3 சாவிகள் என் கண்ணில் பட்டு அது ஒன்று ஒன்றும் என்ன நம்பர்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேன். என் வீட்லேயே அந்த 369ன்னு நம்பர் போட்ட ஒரு சாவி இப்போ 10 வருஷமாக இருந்திருக்குதுன்ற விஷயமே எனக்கு தெரியாமல் இருந்திருக்கேன். அது உங்களுக்கு காட்ட வேற காட்டினேன். இது எல்லாமே அந்த பிரபஞ்சத்தினுடைய சாவி திறந்ததுக்கு காரணம், அந்த சாவித்திரி தேவி அதில் கனெக்ஷன் பண்ணதுக்கு காரணமே அந்த 11ன்ற நம்பரை அதிகமாக யூஸ் பண்ணது தான் அதுக்கு காரணம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, சாவி அப்படின்றது முன்னாடியே வந்து இந்த விசாக நட்சத்திரம் என்ற விஷயத்துக்கு இந்த அதுக்கு வந்து பாண்டியன் சார் சொன்னார். எனக்கு அப்போ அந்த வீடியோ பார்க்கும்போதே தோணுச்சு, ஃபாரின் போகிறதுக்கெல்லாம் கூட வீசா இருக்குதானே அப்படின்னு கமெண்ட்டில் போடலாமான்னு பார்த்தேன். அதுக்குள்ளேயே இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர் வந்து கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க, ஃபாரின் போகிறதுக்கெல்லாம் கூட விசான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போட்டிருந்தாங்க. சரி, நம்ம யாரோ ஒருத்தர் போட்டாங்க அதுன்னு சொல்லிட்டு சொன்ன பின்னாடி அவரும் வியூவர்ஸும் ஏதாவது ஒன்று அவர் சொல்கிறத வச்சு வியூவர்ஸும் எதனா புரிஞ்சுக்கிட்டு ஒன்று சொன்னாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்குவார். சிலது வந்து இல்லை அந்த மீனிங் இல்லை அப்படின்னாலும் சொல்லுவார் அவர். அவர் என்ன சொன்னார்னா, அந்த நுழைவாயில் மாதிரி இருக்கும் அந்த விசாக நட்சத்திரமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த விசாக நட்சத்திரத்தை பற்றி அவர் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது தான் அந்த விசாக நட்சத்திரத்தையே நான் கவனித்தேன். அது ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கும், அது ஒரு நுழைவாயில் மாதிரி இருக்கும் அப்படின்னு. இப்போ அந்த பேர் அதுக்கு விசாக நட்சத்திரம்னு வச்சுருக்காங்க. நம்ம ஃபாரின் போகிறதுக்கு விசா வாங்கணுன்றதுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த விசாவிலேயே விசாவை திருப்பி போட்டோம்னா சாவி, விசான்ற வார்த்தையை திருப்பி போட்டால் சாவி. ஆக மொத்தத்தில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நுழைவாயில் மாதிரி போகிற விஷயத்துக்காக விசான்ற மாதிரி, சாவின்றதும் ஒரு இடத்தை ஒரு விஷயத்தை திறந்து அது உள்ளே நுழைவதுன்ற ஒரு விஷயமும் சாவின்றது இருக்குது. திருப்பி போட்டால் சாவின்னு வருது, அது ஒரு பக்கம். ஆனால் இது பிரபஞ்சமாக அந்த சாவித்ரி தேவி அப்படின்னு சொல்லிட்டதுனால சாவித்ரி இது கூட கனெக்ட் ஆகுது. சாவித்ரி வீட்டில் வேறு 3 சாவிங்களை நான் திறக்கும்போது அது முடிஞ்சிட்டு தான் அதுக்கப்புறம் தான் அந்த கோயில் அனுப்பும்போது சாவித்ரின்றவங்களை பேர் சொல்லி பண்ணும்போது தான் நான் கனெக்ட் பண்ணி என்னால் பார்க்க முடிஞ்சுது. அத்தை அது நான் பண்ணல, பிரபஞ்சம் எனக்கு புரிய வைக்குது. அத்தை நீ இது சும்மா ஏதோ சாவித்திரின்னு புரிஞ்சிக்கூடாது, நீ வீட்டில் இந்த சாவி 3 சாவியை பார்த்தல அந்த சாவித்திரி தான் இது அப்படின்னு பிரபஞ்சம் புரிய வைக்குது. அது புரிய வச்சதோடு அதை தொடர்ந்து சொல்லிகிட்டே வரேன், சாவித்திரி அம்மா அப்படின்னா பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவின். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னா, அவர் அநேகமாக ஹிட்லர் தான் நினைக்கிறேன். அந்த ஹிட்லரை பற்றி ஏதோ ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க, ஒருத்தர் இருக்காங்க, அவங்க பேர் கூட சாவித்ரின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நான் படித்தேன். நான் இந்த சாவித்திரியை பற்றி ஏதோ சர்ச் பண்ணி பார்க்கும்போது என்ன இந்த அம்மா பிரம்மனுடைய மனைவி இதெல்லாம் இருக்கிற வரப்போ அந்த விஷயமும் வந்தது நெட்டில். அப்போது இது நம்மளை அந்த பேரை அங்கே ஹிட்லருக்கு பற்றி ஆர்டிக்கல் எழுதினவங்க சாவித்திரினால சாவித்திரி அவங்க பேர் கூட சாவித்திரின்னும் போதே நம்ம அது வந்து தவறானவங்க, சாவித்திரினாவே அப்படின்னா நம்ம இது பண்ணக்கூடாது. ரெண்டாவது அந்த 3 என்ற நம்பர் வருது, அதனால் நம்மளுக்கு அது இது கிடையாது அப்படின்னு புரிஞ்சிக்க முடியாது. 3ன்றது குருவுடைய நம்பராக பார்க்கப்படுது நம்மளுக்கு நியூமராலஜி படி. நம்மளுடைய இதில் குருன்ற கிரகம் எப்படி குருவினுடைய இதுவே வந்து ஏன் அது குரு பிராமின்ஸ் அது நாங்கள் சம்மந்தப்பட்ட விஷயன்ற மாதிரி அவங்க வச்சுக்கிட்டாங்களே தவிர, அது நீங்கள் அந்த அவங்களே இல்லைன்னா கூட அந்த குருவுக்கே அந்த குரு பிளானட்டுக்கும் அந்த குரு பிளானட் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்குமே ஒரு தன்னை மற்றவர்களை அடக்கி டீச் பண்ணுறதோடு இல்லாமல் மற்றவர்களை அடக்கி தன்னுடைய கண்ட்ரோல்குள்ளே வச்சுக்கிற ஒரு குணம் நேச்சுரலாகவே இருக்குது. அதுவும் ஒன்று இருக்குது. அது மஞ்சள் நிறத்துக்குரியதாக இருக்குது. அந்த 3ஆம் நம்பர்ன்றது வியாழக்கிழமைக்குரிய குருக்குரிய விஷயமாக அது இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது அந்த விஷயத்தை இது கூட ஏன்னா நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கும்போது நான் பேசுறது வீடியோவை பார்த்து பின்னாடி வேறு யாருன்னா அதை பற்றி அந்த ஹிட்லரை பற்றி போட்ட ஆர்டிக்கல் சாவித்திரி பேசியிருக்காங்க, அதனால சாவித்திரின்ற பேர் அப்படி நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா இந்த விசாக நட்சத்திரம் வந்து சிவன் வந்து என்ன பண்ணுறாரு, அதில் 6 நட்சத்திர புள்ளிகள் இருக்குது. அதில் நான் தமிழில் போட்டிருக்கேனே அதிலே தெரியும் பாருங்கள். அந்த 6 புள்ளிகளில் அந்த மேலே இருக்கிற புள்ளி, அதாவது சிவனுடைய நெற்றிக்கண்லேருந்து தீப்பொறிகளாக 6 தீப்பொறிகளாக வந்ததுன்னு நம்மளுக்கு கதை மாதிரி சொல்லப்படுது. ஆனால் அது சிவன் வந்து அந்த விசாக நட்சத்திரத்தில் 6 நட்சத்திர புள்ளிகளை கொண்டு இருக்கின்றது. ஆனால் அது வந்து ஒரு நுழைவாயில் மாதிரி ஒரு தோற்றத்தை இருக்குது. அன்னைக்கு டேட்டுக்கு அவர் முருகரை பிறக்க வைக்கிறார், அந்த விசாக நட்சத்திரம் அன்னைக்கு பிறக்க வைக்கிறார். அது ஒரு கரெக்டான சக்தி வாய்ந்த நேரத்தில் அவங்களுக்கெல்லாம் அந்த குண்டலினி சக்தி யோக சக்தியெல்லாம் இருக்குதுன்றதுனால அந்த நட்சத்திரனுடைய புள்ளியில் கரெக்டாக அவர் வந்து எந்த நேரமோ அந்த விசாக நட்சத்திரத்தில் அவங்க பிறக்க வச்சு அவருக்கு மகா சக்தி இருந்து அசுரர்களை அழிக்கிறதுக்காக முருகனை தோற்றுவிக்கிறார். அந்த நட்சத்திரத்தினுடைய பேரும் விசாக நட்சத்திரம் தான். அது பார்க்கறதுக்கு ஆர்ச் மாதிரி நுழைவாயில் மாதிரி இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது இல்லாமல் காசி விஸ்வநாதனுடைய உடனுறை தேவியினுடைய பேரும் விசாலாட்சி தான். ஆனால் அதுக்கெல்லாம் நான் இப்போ விளக்கம் கொடுக்க வரல. அதே மாதிரி விசாகப்பட்டினம் வைசாகுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த ஆந்திரா பக்கத்தில் ஒன்று விசாகப்பட்டினம்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளேயும் விசாகன்னு வருது. ஆனால் அங்கே முருகர் கோயில் பதிலாக வேறு ஒரு ஏதோ ஒரு கோயில், அந்த விசாகப்பட்டினத்தில் வேறு ஏதோ ஒரு கோயில் சொல்லப்படுகிறது பிரசித்தி பெற்றதா. ஆனால் அந்த இடத்துல நிறைய தமிழர்கள் பழங்குடியினர்கள்னு சொல்கிறாங்க அவங்க இங்கேருந்து பேட்டி எடுத்து போகும்போது. ஆனால் அங்கே போகிறவங்கெல்லாம் அங்கே நிறைய பேர் ஒரு கூட்டமாக தமிழ் யாரோ யூடியூப்பில் போய் அங்கே போய் பேட்டி எடுத்திருக்காங்க. நாங்கள் இங்கே ஏதோ ஒரு காரணத்தினால வந்துட்டோம், அங்கே நிறைய தமிழ் பேசுகிறவங்க இருக்கிறாங்க.
வேறு வழி இல்லாமல் அங்கேயே அவங்க ஸ்கூல் தெலுங்குன்றதுல அங்கே படிக்கிறாங்களே தவிர அங்கே ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த தமிழ் அங்கே சம்மந்தப்படுது அந்த இடத்துல. ஆனால் கோயில் மட்டும் முருகர் இல்லாமல் வேறு ஏதோ ஒரு கோயில் அங்கே பிரசித்தி பெற்றதாக இருக்குது அந்த இடத்துல கோயில். அது ஏன்னு நம்மளுக்கு ஒன்றும் புரியல. அதுவும் புரியல. ஆனால் காசி விஸ்வநாதனுடைய உடனுறை தேவி பேர் விசாலாட்சின்றதையும் உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன். ஏன்னா விசா அப்படின்றது வந்து விசாலாட்சின்னு வருது. மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சின்றது நம்ம எப்பவுமே அந்த மூன்று தேவிகளையுமே ஒன்றா தான் பார்ப்போம். தமிழ்நாட்டிலேயே இருக்கிறது நம்மளுக்கு வந்து மீனாட்சி காமாட்சின்றது அங்கே நார்த் சைடில் இருக்கிறது, காசியில் இருக்கிறது விசாலாட்சின்றது நம்ம எப்பவுமே அந்த மூணு தேவிகளையும் ஒன்றா பார்ப்போம். அதில் அந்த இந்தியா ஃபுல்லாக ஒன்றா மெர்ஜ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயமா அந்த மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சின்றதை நம்ம ஒன்றா சேர்த்து பார்க்க முடியும். அதே சமயத்தில் அந்த விசாலாட்சியில் விசான்ற விஷயம் இருக்குதுன்றதையும் பார்க்கணும். அந்த விஸ்ன்றது கூட அந்த விசாவில் வர VISAல லாஸ்ட் ஏவை எடுத்துட்டா அந்த இடத்துல விஸ்ன்றது வந்துடுது. அந்த காசி விஸ்வநாதரில் கூட VISAவில் லாஸ்ட் ஏவை எடுத்துட்டா விஸ்ன்னு வந்துடுது. அதில் விஸ்வநாதர் திருப்பி விசாவை திருப்பி போட்டால் விசாலாட்சின்று. இப்போது இந்த சாவித்திரி தேவிக்கு கண்டுபிடிச்ச மாதிரி மூன்று சாவிகள் பிரபஞ்சத்தின் சாவின்ற மாதிரி விஸ்வநாதர் விசாலாட்சி அம்மாவுக்கு நான் எதுவும் இப்போ விளக்கம் கொடுக்கல. விசாகப்பட்டினத்துக்கு நான் எதுவும் விளக்கம் கொடுக்கல. ஜஸ்ட்டு நான் அதை பற்றி ஸ்டார்ட் பண்ணி தான் வைக்கிறேன். அது இன்னதை தான் இனிமேல் தான் பார்க்கணுன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நம்ம எல்லாருமே மகாபாரதத்துக்கும் ராமாயணத்துக்கும் சம்மந்தப்பட்டவங்க தான். நம்ம ஒவ்வொரு யுகத்தில் நம்ம பிறந்து அந்த அந்த ஆத்மாக்களை கொண்டு தான் நம்மலாம் பிறந்திருப்போம். நம்ம பிளாட்ஃபார்மில் இருக்கலாம், குடிசையில் இருக்கலாம், பெரிய மாட மாளிகையில் இருக்கலாம். ஆனால் நம்ம ஏதோ ஒரு வகையில் அந்த முன்னாடி ராமாயண மகாபாரதத்து கூட தொடர்புடையவங்களாக தான் இருப்போம். அந்த ஜீன் தான் அப்படியே அந்த ஆத்மாக்கள் மூலமாக தான் நம்ம வந்துட்டுருப்போம். சில சமயம் நம்ம அந்த அரச குடும்பத்தில் முக்கியமான ஒரு ஆள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, கௌரவர்களில் ஒரு ஆளாகவும் இல்லை பாண்டவர்களில் ஒரு ஆளாகவுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில சமயம் அந்த அந்த இதில் இருந்த படைத்தளபதிகளில் ஒருத்தராக இருந்திருக்கலாம். இல்லை அந்த கர்ணன் வளர்த்தாரே ஒருத்தர், கர்ணன் ஒரு இவர்கிட்ட இருந்தார் பார்த்தீங்களா, அந்த தேரோட்டி அவங்களா இருக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து வெறும் அந்த படைத்தளபதிகளோ இல்லை போர் வீரர்களோ யாரானா ஒன்றா கூட இருக்கலாம். ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு காரணத்தால் அதை தொடர் வழி வருது. அப்போ பல ஜென்மங்கள் முன்னாடி அந்த யுகத்தில் உங்களுக்கு என்னென்ன பகை போட்டி இருந்தது, தீராத ஆசைகள் இருந்ததோ, அந்த சமயத்தில் நீங்கள் செய்த நல்ல காரியங்கள், அந்த சமயத்தில் நீங்கள் செய்த தீய சக்தி, தீய காரணங்கள், தேவையில்லாமல் அடுத்தவங்க நம்ம தான் லீடிங்கில் இருக்கணுன்றதுக்காக அழித்து நீங்கள் ஒரு சிற்றரசராக வந்தீங்களா, இல்லை வந்து என்னெல்லாம் அப்போ பண்ணீங்கன்றதுக்கு ரிலேட்டடாக தான் நீங்கள் இந்த ஜென்மத்தில் இந்த யுகத்தில் நீங்கள் வந்து அதுக்கு சார்ந்து தான் பிறக்கிறோம். ஒவ்வொரு பல ஜென்மம் எடுத்து வந்திருப்பீங்க அடுத்தடுத்து. அந்த ஒவ்வொரு ஜென்மத்துலேயுமே நீங்கள் கொஞ்சம் நல்லவங்களா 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 மாறி வந்தீங்களா, இல்லை பழி உணர்ச்சியோடையே எதனா ஒரு உங்கள் மைண்டில் தொடர்ந்து இருந்துக்கிட்டே வந்துதா அப்படின்றது வந்து அது தொடர் நிகழ்ச்சியாக தான் இருக்கும். இந்த சாவித்திரி தேவி, இந்த பிரபஞ்சத்தினுடைய சாவி, இந்த மாதிரியெல்லாம் அடுத்தடுத்து நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் கவனிச்சுட்டே வந்தீங்களன்னா, இந்த வெடியை பிரம்ம முகூர்த்தத்தில் வணங்குறது, இந்த சாவின்ற விஷயத்தை வணங்குறது, இந்த 369 11 11 இதுங்களெல்லாம் சேர்த்து வணங்கும்போது என்ன ஆகும்னா, அந்த மகாபாரதம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது நம்ம உபயோகப்படுத்துகின்ற அந்த மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வந்து மங்களகரமான பொருள். அதுக்குன்னு ஒரு பேர் வச்சுட்டாங்க. நம்ம எப்போ எந்த இடத்துல நம்ம மஞ்சள்னு பார்த்தாலோ பண்ணாலோ அது ஒரு நல்ல விஷயம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம மைண்டில் ஞாபகம் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த சாவின்னாவே ஒரு விஷயத்தை திறக்கிறது அப்படின்ற விஷயமா இருக்கும். ஒன்று, யாராவது தப்பான விஷயம் பண்ணியிருப்பாங்க, இத்தனை நாள் நமக்கு தெரியாமையே இருக்கும், அதை பற்றி ஒரு ரகசியமே தெரியாமல் இருக்கும். ஆனால் அது ரொம்ப மோசமான உங்கள் வாழ்க்கையை கெடுத்த விஷயமா இருக்கும். ஆனால் திடீர்னு உங்களுக்கு அதை பற்றி யார் மூலமாகவோ உங்கள் கர்மாவோ இப்போ ஏதோ ஒன்று நல்லபடி மாறிடுச்சு உங்களுக்கு பிரபஞ்சம்படி. அதனால் உங்களுக்கு அதனுடைய உண்மைத்தன்மை தெரிய வருது. அவங்கள நம்பி தான் நீங்கள் நிறைய விஷயத்தில் மோசம் போயிருக்கிறீங்க. ஆனால் அவங்க யாருன்னு தெரிய வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க. அது கூட நீங்கள் ஒரு சாவியை போட்டு அந்த தப்பான விஷயம் உங்களுக்கு மறைஞ்சு இருக்கிற விஷயத்த அந்த சாவி போட்டு திறந்து உங்களுக்கு காட்டப்பட்டது அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது வரைக்கும் எப்பவுமே உங்களுக்கு அந்த சாவினாவே ஒரு பாக்ஸில் நிறைய பணம் இருக்குது, அதை திறந்து எடுக்கிறோம், அதுக்கு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. வாழ்க்கையில் எப்பவுமே பணம் மட்டுமே முக்கியம் கிடையாது. பணம் உங்களுக்கு நல்லா நீங்கள் சம்பாதிச்சிருப்பீங்க, இல்லை மூதாதையார் சம்பாதிச்சு வச்சுருப்பாங்க, எவ்வளோ பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய நிம்மதியான விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்காமையே போயிருப்பீங்க. அதுக்கு காரணம் கர்ம தோஷம் காரணமாக, நம்மை சுற்றி இருக்கின்ற சுழு ஆத்மாக்கள் காரணமாக, உங்களுடைய உறவுகளில், நெருங்கிய உறவுகளில், நெருங்கிய உறவு மீன்ஸ் உங்கள் பசங்களாகவே இருக்கலாம், நீங்கள் பெத்த பசங்களாகவே இருக்கலாம், இல்லை உங்கள் அப்பா அம்மாவே இருக்கலாம், அவங்களுக்குள்ளேயே கூட அந்த ஆத்மா சுழு ஆத்மா உட்காந்துங்கிறதோ, இல்லை கர்ம வினை தொடர்பாக நான் சொல்கிறேன் பாருங்கள், குரு கர்மான்னா உங்களுக்கு வந்து தனுசு ராசி, மீன ராசி, இன்னும் ஒரு 3 நட்சத்திரம், பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம், இதெல்லாம் வந்து அவங்க அந்த இதுங்களால் நல்லதும் நடக்கும், அதனால் ரொம்ப கெட்டதும் நடக்கும்னு சொல்கிறேன் பாருங்கள். நிறைய பார்த்தா அந்த இதுலேயே பிறந்துட்டுருப்பாங்க அவங்க பசங்களுக்கு, இல்லை அவங்களே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்துட்டுருப்பாங்க, அவங்களே அப்பா அம்மாவை வந்துட்டுருப்பாங்க. இது நீங்கள் நல்லா படிக்கணும்னு நினைப்பீங்க, நீங்கள் ஒரு பொண்ணாக இருக்கிறீங்க, நீங்கள் நல்லா படிக்கணும், மேல் படிப்பு படித்து பெருசாக நம்ம வரணும், வாழ்க்கையில் சாதிக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் உங்கள் அப்பாவோ அம்மாவோ அவங்க உறவுகளில் இருக்கிற ஒரு உறவுக்கு தான் நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன், நான் சின்ன வயசுலேயே பிறந்து தொட்டிலில் போடும்போதே பேர் வச்சுட்டேன், நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு இப்படி தான் அவங்க பார்ப்பாங்க. நீங்கள் போய் உள்ளே போய் தேடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த கர்ம தொடர்பு இருக்குது பாருங்கள், சூரிய கர்மா, சந்திர கர்மா அப்படின்னு நீங்கள் ஏதோ ஒரு கர்மாவில் இருப்பீங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு கர்மாவில் உங்களுடைய நட்சத்திரம் படி நீங்கள் ஒரு கர்மாவில் இருக்கிறீங்க. அந்த கர்ம தொடர்பான ஆளாக தான் அந்த உங்கள் வீட்லேயே இருந்த உங்கள் அப்பாவோ அம்மாவோ உங்களுக்கு பண்ணுற தடைகள் பண்ணக்கூடிய உங்களுடைய நட்சத்திரம் அதுக்கு ஆப்போசிட் நட்சத்திரமாக தான் அது இருக்கும். அந்த மாதிரி விஷயங்க நடக்கும்போது தான் என்ன ஆகும்னா, உங்களுக்கு சேர வேண்டிய நல்ல விஷயங்கள், உங்களுக்கு சேர வேண்டிய நீங்கள் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்காமல் இருப்பதற்கு அந்த உறவுகள் மூலமாக அது காரணமாக இருக்கும். அப்போது நீங்கள் இந்த மாதிரி நான் சொல்கிற இந்த 11 11, இந்த சாவித்திரி தேவி, பிரபஞ்சத்தின் சாவி, அப்புறம் அதை தீய சக்திகளை பூட்டுறது, பூட்டிடணும், நைட்டு 11 11க்கு பூட்டிடணும். அதுக்கப்புறம் சாவியை வந்து காலையில் வந்து நம்ம வச்சு திறக்கிற மாதிரியும் அதுவும் சொல்லிட்டு வருவேன். ஒரு பூட்டை வச்சு திறக்கிற விஷயத்தையும் சொல்லுவேன். இப்போதைக்கு கையில் வச்சுக்கிட்டு வேண்டணும் 11 11க்குன்னு சொல்கிறேன். அந்த மாதிரி தொடர்ந்து நான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிற விஷயங்களை கவனிச்சுட்டே வந்து நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இப்போ நான் சொல்கிறது என்னாவே திறந்து பணத்தை யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இப்படியும் நீங்கள் கவனிக்கணும். நீங்கள் கவனிக்கணும் எப்படின்னா, உங்களை சுற்றி இத்தனை வருஷமாக யாரோ உங்களுக்கு ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதனால தான் உங்களுக்கு நிறைய தடைகள் இருந்திருக்குது. அந்த தடை இல்லாமல் இருந்தால் நீங்கள் எப்போ இன்னும் நிறைய முன்னாடி போயிட்டுருக்க வேண்டிய ஆள். ஆனால் இன்றைக்கி தான் உங்களுக்கு தெரிய வருது. அப்படின்னா கூட நீங்கள் இப்போ அந்த சாவியை யூஸ் பண்ணுறது, பூட்டை யூஸ் பண்ணுறது, 11 11 யூஸ் பண்ணுற விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க. அதனால் அவங்க யாருன்னு உங்களுக்கு காட்டி கொடுத்ததுனாலும், ஒரு ரூமில் ஒரு கெட்டவனை பூட்டி வச்சிருந்து அந்த அவனை அந்த சாவி போட்டு திறந்து உங்களுக்கு காமிச்சு கொடுத்ததுன்னு அர்த்தம். பல விதமாக இந்த சாவியை புரிஞ்சிக்கணும், பல விதமாக இந்த பூட்டை புரிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். மறுபடியும் உங்களுக்கு நான் ரிமைண்ட் பண்ணுறேன். நான் சொல்லிகிட்டே வர எல்லா விஷயத்துலையும் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட் எதுன்னா, அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்கிறீங்க பாருங்கள், அது மட்டும் நீங்கள் எப்போ எழுந்துக்கிறீங்களோ, நீங்கள் குளிக்கணுன்னோ, நீங்கள் எது பண்ணணுன்னோ, இல்லை உங்களுக்கு பீரியட்ஸே இருந்தால் கூட பரவாயில்ல, எது இருந்தாலும் பரவாயில்ல. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து அந்த அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் அந்த 1 2 3 எண்ணணும். மனசுக்குள்ளே எண்ணக்கூடாது. நெத்தி பொட்டுக்கு நடுவில் காட்சிப்படுத்தி 1 2 3 எண்ணணும். பிரபஞ்சத்துக்கு நன்றி நன்றின்னு 11 முறை சொல்லணும். பிரபஞ்சத்துக்கு நன்றி 1, பிரபஞ்சத்துக்கு நன்றி 2ன்றது அந்த நம்பரை அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் தான் காட்சிப்படுத்தணும். வேறு எந்த வகையிலும் நீங்கள் அதை எண்ணக்கூடாது அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் அப்பப்போ பண்ணிங்களன்னா உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் சம்மந்தமான நான் சொல்லிட்டு வர எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு கரெக்டாக கனெக்ட் ஆகிடும். அதுதான் மெயின். இருக்கிறதுலையே நான் சொன்ன அந்த ஒரு பிரபஞ்ச ஈர்ப்பு தியானம்னு ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை மறுபடியும் நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். இப்போது இந்த விசான்றதுலாம் நமக்கு நம்மளை அறியாமையே நம்ம தமிழ்லேருந்து வந்த சாவின்றது இதுங்கெல்லாம் நம்மளுடைய தமிழ் மொழியிலேருந்து முதல்ல உலகத்தினுடைய முதல் மொழி தமிழ்ன்றது எல்லாராலும் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சாட்சியாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அதுலேருந்து வந்த வார்த்தை அந்த சாவினால அது திருப்பி போட்டு விசா, அது இங்கிலீஷாக இருக்கலாம், ஆனால் விசான்னு சொல்லிட்டு திருப்பி போட்டு அங்கே பார்த்தா அங்கே சாவின்னு இருக்குது பாருங்கள். இதுங்கெல்லாம் ஒன்று. இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்லிகிட்டே இருந்தேன் பாருங்கள், அந்த ஹிட்லருக்கு ஆர்டிகல் இருந்து சாவின்னு, அதெல்லாம் நீங்கள் மைண்டில் வைக்காதீங்க. இந்த சாவித்திரி தேவி பிரம்மனுடைய மனைவியாக தான் நம்மளுடைய இதிகாச கதைகளை சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி முருகனையே, ஏன்னா அவர் நம்பர்ஸை க்ரியேட் பண்ணுறதுலேருந்து நிறைய ஒரு சயின்ஸ் விஷயங்களை சொல்கிறதுலேருந்து இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரியுன்றதுனால முருகன் கூட பிரம்மன் தான். அதனால் அந்த பிரம்மனுடைய மனைவியாக கூட அந்த சாவித்திரி தேவி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதனால் நீங்கள் நான் சொல்கிற விஷயத்தில் அந்த ஒரு பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்கிற 11 11 விஷயத்தை கரெக்டாக காலையில் 11க்கு தான் சொல்லணுன்றதில்ல. அந்த டைம் அலாரம் வச்சு சொன்னால் சரி, இல்லைன்னா கூட நீங்கள் எழுந்த உடனே குளித்த உடனேலாம் அப்பப்போ நீங்கள் அந்த நான் சொன்ன அந்த 11 முறை பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்கிற விஷயத்த சொன்னாலே பிரபஞ்சம் உங்கள் கூட நிறைய கனெக்ட் ஆகும். அந்த கனெக்ட் ஆகிற விஷயத்தில் அந்த சாவினாவே திறந்து பணம் வருதுன்னு மட்டுமே நினைக்காதீங்க. இத்தனை நாள் உங்களுக்கு தெரியாத விஷயம் நீங்கள் தெரிய வருதுன்னா நீங்கள் இந்த இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சுக்கிறீங்க. 11 11 சொல்கிறது, சாவித்திரி தேவி பண்ணுறது, இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சுக்கிறீங்கன்னாவே உங்களை சுற்றி இருக்கின்ற நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேர்றது மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கின்ற கெட்ட விஷயங்களை உங்களுக்கு காட்டி கொடுக்குது. அந்த சாவி ஓப்பன் பண்ணி அங்கே உள்ளே இருக்கிறவங்கள கெட்டவங்கள உங்களுக்கு காமிச்சு கொடுத்தது. அதனால் இனிமேல் நீங்கள் அவங்க பண்ணுற ஏற்படுத்துகின்ற தடையிலேருந்து நீங்கள் தப்பிச்சிக்க போகிறீங்க. அந்த மாதிரி விஷயங்களையும் கூடயும் நீங்கள் அதை பார்க்கணும் அப்படின்றது சொல்கிறேன். இன்னொரு விஷயம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மகாபாரதம் ராமாயணத்துலலாம் ஒரு சம்மந்தம் நம்ம எல்லாருக்கும் இருக்கும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா. அது நீங்கள் இன்னொன்று விஷயம், சொந்த விஷயம் ஒன்று சொல்கிறேன். அந்த மாதிரி உங்கள் வீட்டிலையும் நீங்கள் எதாவது இருக்குதுன்னா ஆராய்ஞ்சு பாருங்கள். இப்போ நான் சாதாரணமாக ஒரு விவசாய குடும்பம்னா களத்தில் இறங்கி பயிர் பண்ணுற விவசாயிகள் சொல்லலை. ஏன்னா அது நான் பெருமையாக விவசாயி விவசாயின்னு சொல்லிக்கக்கூடாது. ஏன்னா அந்த லேண்ட்லார்டுங்களாக இருக்கிறாங்க, அவங்க கீழே வந்து ஆட்களை வச்சு வேலை பண்ணுற இதுவாக தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நானே எங்கள் அப்பாவே களத்தில் இறங்கி பயிர் செஞ்சு பண்ணார், நான் ஒரு விவசாயின்னு சொல்லிட்டு சும்மா நான் காலர் தூக்கி விட்டுக்கக்கூடாதுன்றதுனாலையும் சொல்கிறேன். ஆனால் அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் பிறந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குடும்பத்தில் பிறந்தேன். ஆனால் எங்களுக்கு ஒரு 3 தலைமுறைக்கு முன்னாடி, 3 அல்லது 4 தலைமுறைக்கு முன்னாடி 3 சிஸ்டர்ஸ் அங்கேருந்து தான் பிரியுது எல்லாமே. 3 சிஸ்டர்ஸுங்க. எப்படி மகாபாரதத்தில் அம்பிகை, அம்பாலிகை, அந்த லாஸ்ட்டு அந்த சால்வன் கூட லவ் பண்ணி இது பண்ணுவாள், அவள் பேர் என்ன, அம்பையான்னு சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு. அம்பையா, அம்பாலிகையா, அம்பிகா, அம்பை, இது 3 பேர் வராங்கல்ல. பாண்டவர் கௌரவர்களுடைய அம்மா வந்து ஓன் சிஸ்டர்ஸ், அவங்களுக்குள்ளேயே தானே பயங்கரமான பகை வருது உங்களுக்கு. அந்த மாதிரி என்னுடைய 3 தலைமுறையோ 4 தலைமுறைக்கும் முன்னாடி 3 சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. அவங்கள ஒருத்தர் பேர் விசாலாட்சி, அவங்களுடைய இதில் தான் நான் ரொம்ப க்ளோஸாக வரேன். ஒருத்தர் பேர் வந்து விசாலம்மா, இன்னொருத்தர் பேர் வந்து ஜின்னிம்மா, இன்னொருத்தர் பேர் கன்னிம்மா. இந்த கன்னி தெய்வத்தை பற்றி சொல்லினே வேறு இருக்கிறேன் நான் உங்களுக்கு. கன்னி தெய்வம், கன்னி கன்னி எதனா ஒரு சின்ன பொண்ணு உங்கள் இந்த தலைமுறையில் போயிடுச்சான்னு அந்த பேர் வேறு கனெக்ட் ஆகிடுது அதில். அந்த 3 பேர் ஜின்னிம்மா, கன்னிம்மா, விசாலம்மான்ற 3 ஓன் சிஸ்டர்ஸினுடைய பிரிஞ்சு வந்திருக்குது. இதுவரை 4 தலைமுறையில் இதுக்குள்ளேயே பொண்ணு கொடுத்துக்கிறது, பொண்ணு வாங்கிக்கிறது, இந்த விஷயங்கள் தொடர்ந்து நடக்குது. ஆனால் இந்த மகாபாரதத்தில் நடக்கிற மாதிரி போர், ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள அந்த மனஸ்தாபம் போரெல்லாம் இந்த 3 வழியிலே தான் வருது. இங்கே ஆண் முக்கியமாக பார்க்கப்படல, கௌரவர்களா பாண்டவர்களான்ற மாதிரி இல்லை. அந்த அம்பை அம்பாலிகையினுடைய பசங்களுக்குள்ளே மட்டும் காட்டினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் எங்களுடைய அந்த வழி வந்தவங்களில் இந்த விசாலம்மா, ஜின்னிம்மா, கன்னிம்மா இந்த 3 பேர்களுக்கு பிறந்த அந்த வழி வழி வந்தவங்களுடைய குடும்பங்களுக்குள்ளே தான் பொண்ணு கொடுத்து பொண்ணு வாங்குது, கல்யாணம் பண்ணிக்கிற விஷயமும் நடக்குது, மகாபாரத போர் மாதிரி போரும் நடக்குது. இது தொடர்ந்து இதுக்குள்ளேயே தான் நடந்துக்கிட்டு இருந்தது. அதை அந்த கூண்டுக்குள்ளேயே தான் அந்த போரும் போராட்டமும் எதிர்ப்பும் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் ஒரு மாதிரி ரொம்ப பயங்கரமாக நடக்காமல் ஒரு பனிப்போர் மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது.
அந்த மாதிரி நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இதில் இருக்கும். சில சமயத்தில் இப்போ நான் சொல்கிற பெண்கள் பெயர் மாதிரி ஆண்கள் பெயர் இருக்கலாம். நீங்கள் ஒரு மாதிரி கனெக்ட் பண்ணி அதை பார்த்தேன், அதே மாதிரி பெயர் மகாபாரதத்தில் இருக்கிற மாதிரி பெயரே இருக்கணும்னு அர்த்தம் கிடையாது. இந்த 3 ஒரே ஓன் சிஸ்டர்ஸுங்களாக இருக்கும், அவங்களுக்குள்ள பயங்கர பகையாக இருக்கும். ஓன் பிரதர்ஸாக இருக்கும், அவங்களுக்குள்ள பயங்கர பகையாக இருக்கும். 4 தலைமுறைக்கு தொடர்ந்து அவங்களுக்குள்ளேயே பொண்ணு கொடுத்து பொண்ணு வாங்கிறதுலேருந்து சண்டைங்கள்லேருந்து உள்ளுக்குள்ளேயே நடக்கும். இதில் இந்த கன்னிமான்றது நான் சொல்கிறேன், அந்த கன்னிமா விஷயம், அந்த சூரியனுக்குரிய அந்த உத்திரம், கார்த்திகை உத்திரம் உத்திராடம், அது வேறு கனெக்ட் ஆகுது அதில் அந்த கன்னிமான்றது. இந்த விசாலம்மான்றது வந்து காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, வீசா, சாவி, இந்த விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி நான் அந்த விஷயத்தை பற்றி சொல்ல வந்தேன். இல்லை ஜின்னிமான்றதுல மட்டும் எனக்கு வந்து அந்த பெயர் காரணம் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குது. இந்த இஸ்லாத்துலலாம் அந்த ஜின்னுன்ற வார்த்தையை ஒரு பேய் சக்தியாக ஒரு துர்சக்தியாக இருக்குது. அதை மேஜிக் மாதிரி வச்சு நல்லதுக்கும் யூஸ் பண்ணலான்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க சிலதில். ஆனால் அது வந்து ஒரு தீய சக்தி மாதிரியும் ஒரு இந்த சக்தி மாதிரியும் சொல்லப்படுது. அது அதை வச்சியும் நம்ம நல்லதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நிறைய அது ஒரு கெட்ட விஷயமா ஜின்னுன்றது பேய் சக்தியாக தான் சொல்லப்படுகின்றது. அது என்ன அந்த காலத்தில் போய் 4 தலைமுறைக்கு முன்னாடி போயிட்டு அது ஏன் ஜின்னிமான்னு போய் பேர் வச்சாங்கன்னு அது ஒரு பக்கம் ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. அது சும்மா நான் இப்படியெல்லாம் நான் சொன்னேன்னா, நான் சில விஷயங்களை என் வாழ்க்கையினுடைய விஷயங்கள் சொன்னேன்னா நீங்களும் இந்த மாதிரிலாம் ஆராய்வீங்க, உங்கள் குடும்பத்தில் நடக்கிற விஷயங்களை நீங்களும் அதை ஆராய்வீங்கிறதுக்கு தான் இதை நான் சொல்கிறேன். இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது நான் அந்த சொன்ன அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி விஷயம் இந்த வீடியோவில் முக்கியன்றதையும், இந்த வீசா, சாவி, சாவித்ரி தேவி, காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, விசாகப்பட்டினம், விசாக நட்சத்திரத்தில் அந்த 6 புள்ளிகள் இருக்கிறதுல முருகனை பிறக்க வச்சது. இந்த விசாக நட்சத்திரம்னாவே வீசா, சாவி, அந்த நுழைவாயில், ஒரு விஷயத்தில் விடிவு கிடைக்கிறது. அதே மாதிரி விசாலமான சாலைன்னு நம்ம படிப்போம் இல்லைங்களா, விசாலமான சாலை, அகண்ட அப்படின்றதுக்கும் விசாலம் அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கும் நம்மளுக்கு அது வருது. ஆனால் இந்த விசாகம் விசாகோட முருகரும் சம்மந்தப்பட்டிருக்கார். அதனால் முருகரை பிரம்மனாக பார்த்து முருகன் பிரம்மனுடைய இது சாவித்திரி அப்படின்னு தான் நம்ம அதை பார்க்கணுன்றதையும் இந்த சேர்த்தே இனிமேல்ட்டு இந்த சாவித்திரி விசாகம் சாவி பூட்டு பிரபஞ்சம் பண்ணும்போது முருகரை சாவித்திரி தேவியும் இணைச்சே உங்கள் மைண்டில் அது கூட அதை வைங்க. வெறும் நம்பர்ஸு இது மட்டும் வைக்காதீங்க. அதே மாதிரி வெறும் பிரபஞ்சத்தை திறந்து நிறைய பணம் வரும் அந்த மாதிரி மட்டும் யோசிக்காமல் உங்களை சுற்றி இருக்கின்ற தீய விஷயங்களை சாவியை திறந்து உங்களுக்கு காட்டி கொடுக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை கூட இனிமேல் நீங்கள் கவனிக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன விஷயங்களை பற்றி உங்கள் வீட்டில் ஏதாவது சில நான் சொல்கிறது மேலும் சில புரிதல்கள் உங்களுக்கு விசாலாட்சின்றதை பற்றியோ விசாகப்பட்டினம்ன்றதை பற்றியோ மேலும் சில விளக்கங்கள், இல்லை உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நீங்களும் ஏதாவது இந்த மாதிரி அந்த 3 பேர் நான் சொன்னேன் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குதான்ற மாதிரி அதுங்களை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்க கற்றுக்குங்க. அதே சமயத்தில் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். மறுபடியும் ரிமைண்ட் பண்ணுறேன், அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு நெத்தி பொட்டுக்கு நடுவில் 1 2 3 சொன்னோம் பாருங்கள், அது மறுபடியும் ரிமைண்ட் பண்ணுறேன். அதை நீங்கள் அதிகமாக பண்ணுறது மூலமாக தான் நான் சொல்கிற இந்த சாவி பூட்டு இதெல்லாம் அதிகமாக ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி நீங்கள் அந்த ராத்திரி 11 11க்கோ இல்லை 11லேருந்து 12க்குள்ளேயோ அந்த பூட்டை திறந்து கூட தீய சக்திகள் பேய் பிசாசு என்னை நோக்கின்ற சாபங்கள் தோஷங்கள் பூட்டிடணுன்னு டெய்லி போட்டில் ஒரு நாள் மறந்து போச்சுன்னா கூட இன்னொரு நாள் பண்ணலாம். அது வந்து டெய்லி பண்ணது விட்டு போச்சு அப்படின்றது இல்லைன்றது சொல்கிறேன். என் சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அந்த ஆல் என்ற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.